ஐயோ, இந்த ஆளியம் வராரு. டாக்டர் ஐயா, எங்க அம்மைய காப்பாத்துங்க. என்னாச்சு? கொஞ்ச நாளா 20 வயசு 20 வயசுன்னு சொல்லிட்டு கிடந்தாவ, இப்போ கை குழந்த மாதிரி தவழுதாவ. ஏன், என்னாச்சு திடீர்னு? நல்லா தான் டாக்டர் ஐயா இருந்தாவ, திடீர்னு என்னன்னே தெரியல. புகழ், இது என்ன ரேர் கேஸா இருக்கு? இதெல்லாம் எனக்கு சப்பா மேட்ரு அங்கிள். அதெல்லாம் ஒரு 10 நாள்ல சரி பண்ணிடலாம். எப்படி புகழ்? ஆமா அங்கிள், அவங்கள அட்மிட் பண்ண சொல்லுங்க. நம்ம ஒரு 10 நாளையில சரி பண்ணிடுவோம். 10 நாள்ல முடியலன்னா அவங்க ரொம்ப கோவமாயிருவாங்க. பார்த்துக்கிடலாம் அங்கிள், சரி பண்ணிடலாம். தாத்தா, அவங்கள அட்மிட் பண்ணுங்க. சரியாயிருமா ஐயா? ஒரு 10 நாள்ல எப்படியாவது சரி பண்ணிடலாம். சரிங்க ஐயா. அப்ப எங்க அம்மா எங்கேயும் சேர்க்க என் மாவா யோகேஸ்வரி இருப்பா துணைக்கு. ஆ, சரி சரி. தாத்தா, கவலைப்படாதீங்க, சரியாயிரும். ஆ, சரிங்க ஐயா. அங்கிள், இந்த கேஸை நானே ஃபுல்லாவே பார்த்துக்கிறேன். ஓகே புகழ். நல்லதா போச்சு, கிழவி என்கிட்டே வந்து மாட்டிருக்கு. நாளைக்கு கிழவிக்கு மைக்கேல் ஜாக்சன் சாம்பிள்ல இருந்து ஒரு ஊசி. என்னுடைய எல்லா கண்டுபிடிப்பும் இந்த கிழவி மூலமா நிறைவேற போகுது.
ஐயோ, எங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னே தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் அனாதையா இருக்கனே. ஊர்க்காரங்க வேற பேச மாட்டுக்காங்களே.
பாவம், இந்த பிள்ளை அழுதுட்டேலாம் இருக்கு. ஊர்க்காரங்க பூரா இவளை ஒதுக்கி வச்சுட்டாவ. எம்மா ராணி, எம்மா ராணி.
சொல்லுங்கக்கா.
எம்மா, எதுக்கு இங்க ஊர் முக்கில் உட்காந்து அழுதுட்டு இருக்க? சும்மாவே ஊர்ல எல்லாரும் மெண்டல் மாதிரி அலையுதாவோ, அடிச்சு கிடிச்சு கொன்ற போறாவ.
எங்க அம்மா அப்பாவை தேடிட்டு இருக்கேன்க்கா.
நல்ல வேளை யாரும் இல்லை. எம்மா, உங்க அம்மா அப்பா எந்த ஊர்ல இருக்காவன்னு எனக்கு தெரியும்.
உங்களை கையெடுத்து கும்பிடுறீங்க. அம்மா அப்பா எந்த ஊர்ல இருக்காவன்னு சொல்லுங்க.
எம்மா, யார்கிட்டையும் நான் சொன்னேன்னு சொல்லிடாதம்மா. அப்புறம் ஊர்ல ஒரு தாத்தா இருக்காரு பத்தியா, அவர் தூக்கு சட்டியை வச்சு மண்டையிலே அடிச்சிருவாரு.
சொல்லவே மாட்டேன்க்கா. சொல்லுங்க, எங்க அம்மா அப்பா எங்க இருக்காவ?
உங்க அம்மாவும் அப்பாவும் பைத்தியக்கார பெட்டியில இருக்காவ.
பைத்தியக்காரப்பட்டின்னு ஒரு ஊராக்கா?
ஆமாம்மா, அங்கதான் உங்க அம்மையும் அப்பனும் இருக்காவ. நான் சொன்னேன்னு சொல்லிடாதம்மா, எனக்கு கொண்டு விடுவாவ.
ரொம்ப நன்றிக்கா, நான் இப்பவே போறேன்.
பாவம் அந்த பிள்ளை. இவங்க அப்ப மோரைய பார்த்தாலே பயங்கரமா இருக்கும். இந்த பிள்ளை தேடி போகுது, அவங்க அப்பா அடி வெளுக்க போறான். அங்க நாலு பேர் நிக்காளுவ. நம்ம போய் ஏதாட்டு கோல் மூட்டி விடுவோம். ஏதாட்டு கோல் மூட்டலைன்னா நமக்கு உறக்கமே வராது.
இந்த ஊர் தான் அந்த அக்கா சொன்னாவ. இதுல எங்க போய் நான் தேட? சரி, ஒவ்வொரு தெரு தெருவா போய் பார்ப்போம். சின்ன ஊர் மாதிரி தான் தெரியுது.
ஒரு அண்ணன் வாராரு, இவர்கிட்ட கேப்போம். சிவப்பு கலர் எறும்பு மாதிரி இருக்கிற அண்ணன். எங்க அப்பாவை பார்த்தீங்களா? உங்க அப்பா பேர் என்ன? வண்டு முருகன். என்னாச்சு என்னாச்சு? எட்டு கால் பூச்சி மாதிரி ஓடுதாரு. ஐயோ, எங்க போய் எங்க அப்பா அம்மாவை தேடுவேன்? ஏக்கா, நீங்க அந்த ஊர்ல தானே இருந்தீங்க, எப்படி வந்தீங்கக்கா?
இந்த பைத்தியக்கார பட்டி தாம்மா என் சொந்த ஊரு. உன் பரத்தால நானும் பசாரி வந்துட்டேன்.
இதை முதலே சொல்லியிருந்தா சேர்ந்து வந்திருக்கலாம்லக்கா.
கதையில டெஸ்ட்டுமா. வாமா, உங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போறேன். அங்கேயும் உனக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு.
இந்த அக்காவை நம்பலாமா? இல்லைன்னா இது பைத்தியமா? வேற வழி இல்லை, இப்போதைக்கு இந்த அக்காவை தான் நம்பணும். ஐ, எங்க அப்பா! அப்பா, அப்பா!
என் மகளே.
எப்ப உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
மகளே, அன்பு மகளே.
எப்பா?
யாரு மணி?
எப்ப என்ன தெரியலையா?
டிங் டாங் பெல், ஓ மண்டில கல்.
ஏக்கா, எங்க அப்பாக்கு என்னாச்சு?
அம்மாடி, டெஸ்ட் டெஸ்ட்னு சொன்னோம்லாமா, அது வேற ஒண்ணும் இல்லம்மா, உங்க அப்பா பைத்தியம்.
அட கடவுளே! ஏக்கா, எங்க அம்மா எங்க?
ரெண்டாவது டெஸ்ட்டுமா, உங்க அம்மா போன வருஷமே செத்துட்டு.
அட கடவுளே!
எப்படி சினிமா மாதிரி டெஸ்ட் மேல டெஸ்ட் உனக்கு கொடுத்தேனா? போன வருஷம் தான் வரைக்கும் உங்க அப்பா நல்லா தாம்மா இருந்தாரு. உங்க அம்மா செத்ததும் பைத்தியம் ஆயிட்டாரு. ஏற்கனவே நீ வேற பாடி போயிட்ட பத்தியா? அதான் ஏம்மா, உனக்கு அழகா கதை டெஸ்ட் மேல டெஸ்ட் வச்சு சொன்னனா?
சீ, இங்க இருந்து ஓடு. பொம்பளைய பாரு பொம்பளை. முதலே சொல்லி கூட்டு வராம ஒரு அதிர்ச்சியா கொடுக்க போடி.
என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு கதை சொல்றதுக்காக இவ பரத்தால ஓடி வந்தோம்ல. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
அப்பா, எப்பா, நான் உன் பொண்ணு.
நைட்டுக்கு புரோட்டா வாங்கி தருவி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிப்பா, இனி இதுதான் என் வீடு. ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், அப்பாவை காப்பாற்றணும்.
மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், என் மண்டையே ஒரு மாம்பழம்.
எப்பா, ஓடாதங்க, வா எப்பா.
இந்த போன்ல எல்லா நியூஸும் இப்போ வந்துருதே. ஆ, மனசே ஆறமாட்டுக்க. நேத்து எப்படி கொடியோட துணியை தூக்கிட்டு ஓடதுக்கு இருந்தாவ. தொப்பிக்காரி வரட்டும். ஊர்ல புது புது ஆளுவளை கொண்டு விடுதாங்க. எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை. இருக்கிற அளவு கதையை இங்க முடிக்கிறதுக்கான இல்லை, புது அழுவ வேற. என்னடி, கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிஞ்சிட்டா? ஆ, முடிஞ்சிட்டுமா. ரோட்ல வரும்போது பார்த்து வரணும். நிறைய களவாணி பயவுள்ள அலைதளவோ. யாருமா? ஏட்டி, நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொடியை கட்டி துணி காய போட்டிருந்தாண்டி, கொடியோட அத்துட்டு போறா. யாரு? ஊருக்கு புதுசா ஒருத்தி வந்திருக்காள, தொப்பிக்காரி, அவ. எனக்கு தெரியாதம்மா.
அவளை பார்த்தாலே திருட்டு பொம்பளை மாதிரி இருக்கு. பிள்ளைகள கூட தூக்கிட்டு போயிருவா, கவனமா இருந்துக்கிடுங்க. ஏமா எங்களெல்லாம் தூக்க முடியுமா? ஆ வண்டி கிண்டி வச்சு கடத்துவா, கவனமா இருந்துக்கிடுங்க சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. நீ நம்ம இந்த கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு எப்பவும் போட்டது பேண்ட் சட்டையில தான் போகணும். தாவணி சீலைன்னு பார்த்தேன்னா அப்புறம் அனுப்ப மாட்டேன் பாத்துக்க. ஏமா ஒரு கல்யாணம் காது குத்து சடங்கு வீட்டுக்கு தான் இப்படி போட்டு போகணும். ஆமா சரிம்மா. என்னத்த என்னைய பார்க்க போ. நான் தான் முதலே சொன்னேன்ல இதெல்லாம் தேவையில்லைன்னு உனக்கு. சரி போ போ.
எக்கா என்ன செய்தீங்க?
போன் பார்த்துட்டு இருக்கேம்மா.
வாங்கலாம், வெளியே எங்கிட்ட போய் உட்காந்து பேசுவோம்.
இந்த பிள்ளைகளெல்லாம் வந்துட்டுடி. இனிமே இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது கொடுக்கணும், காபி கீவி போட்டு கொடுக்கணும். நேரம் ஆயிரும், நீங்க போங்க. நாங்களும் பிள்ளை குட்டிக்காரி தான். ஆனா இப்படி அவங்கள மாதிரி பண்ணிட்டு நடக்கும். உன் பையன் கேட்டு தெருல போய் விளையாடுவான். இவளுக்கு என்ன மாமியார் இருக்காங்க, எனக்கு அப்படியாட்டி.
சரி அப்போ நாளைக்கு காலைல வாங்க. வாங்கக்கா, ஏதாவது நடுத்தரில் போய் உட்காருவோம்.
ஆ வா வா. இந்த தெருமுக்குள்ள உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க உட்காருவோம்.
இங்கே அவ்வளோவா மரமே கிடையாது, காற்றே அடிக்காத.
இந்த இடம்லாம் நம்ம அடிக்கடி வந்து போகிற இடம். ஒரு ஏசி வாங்கி மாட்டினா என்ன?
எம்மா ஏசிலாம் 30,000 ரூபாய்க்கு மேலெல்லாம் வரும்.
அடியே மெண்டலு, பழைய கடையில் போய் ஒரு ஏசியை வாங்கி அழகாக இதில் மாட்டி விட்டு கரண்ட் கூட கவர்மெண்ட் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எடுத்துக்கிடலாம்.
ஏக்கா இந்த வீடு யார் வீடு?
இது பல வருஷமா அனாதையாக தானே கிடக்கு.
ஏக்கா பழைய கடையில் வாங்கிறதுக்கும் காசு வேண்டாமா?
பழைய கடையில் போயிட்டு ஓரளவு நல்லா ஓடுற மாதிரி ஒரு ஏசியை வாங்கி இதில் மாட்டேன்னு வச்சுக்கோயேன். நம்ம அழகா அங்கே உட்காந்து உட்காந்து நல்லா பேசலாம், சூப்பராக இருக்கும். சில்லு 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 சில்லுன்னு.
அதே ஏசியை வாங்கி நம்ம வீட்டில் மாட்டினா என்ன?
கரண்ட் பில் கட்ட முடியுமா? இதெல்லாம் தெருவில் உள்ள கரண்ட் இழுத்து மாட்டி விட்டுறலாம்ல.
அப்போ வாங்க ஒரு பழைய இரும்பு கடைக்கு போவோம். ஆனால் அதை வாங்குறதுக்கு காசு வேணும்ல.
அதெல்லாம் என்கிட்ட பல பல ஐடியாக்கள் இருக்கு, நீ வா.
அறிவோட யோசிக்கிறதுல இந்த அக்கா என்னையே மிஞ்சிருவாங்க போல.
இந்த இருக்க சூப்பரான பழைய ஏசி கடை.
கடையில் ஆள் இல்லையா? அட நம்ம காத்தவராயன்.
என்னக்கா வேணும்?
நடிகர் சசிகுமார் மாதிரி மண்டைய மண்டைய ஆட்டிட்டு இருக்க.
ஏ காத்தவராயா, நீ பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வேலை பார்த்தல, இங்கே என்ன புதுசாக கடை போட்டிருக்க?
மாதவன்னு கூப்பிடுங்கக்கா, அதான் என் பேரு. பஞ்சாயத்து தலைவர் எனக்கு சம்பளமே சரியா கொடுக்கல. அவரே கை காசு போட்டு ஊருக்கு வேலை செய்தாரு. அதான் இங்க ஒரு பழைய கடையை திறந்துட்டேன்.
ஓ அப்படியா? ஏக்கா பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தானே வேலை பார்த்தவன், அதனால ஒரு ஏசியை எப்படியாட்டும் பழைய ஏசியை வந்துட்டு வாசியில் பிடிங்கிருவோம்.
ஆமா, ஊருக்காக கூடன்னு கேட்போம். இங்க இருக்காத்தவராயா, நம்ம தெருவில் வந்து ரொம்ப ஒரே வெயில் அடிக்குன்னு சொல்லி ஒரு ஏசியை மாட்ட போறோம். ஒரு ஏசி ஃப்ரீயா கொடு.
ஃப்ரீயா எப்படிக்கா கொடுக்க முடியும்?
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்க, தலைவருக்காக இது கூட கொடுக்க மாட்டியா? தெருவில் ஒரு ஏசி மாட்டணும், நீயே வந்து மாற்றி விட்டுரு. நம்ம தெரு போஸ்ட்ல இருந்து லைன் எடுத்துரு, சரியா?
10,000 ரூபாய்க்கு ஒரு ஏசி இருக்குக்கா, வேணுமா?
சி, நீலாம் ஒரு மனுஷனா? ஊருக்காக இது கூட செய்ய மாட்டேக்க. தெருவில் அந்த ஏசி மாட்டினா ஊர் மக்கள் நாங்களாம் அங்கே உட்காந்து பேசிக்கிடுவோம், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஒரு ஏசி ஃப்ரீயா கூட. எத்தனை ஏசி வச்சிருக்க?
அப்படிலாம் கொடுக்க முடியாதுக்கா.
எட்டி நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி இவனை ஊரை விட்டு ஒதுக்க சொல்லிடுவோம்.
ஆமாம், இவன் இனிமேல் ஊரில் வந்து சேர்ந்து வரக்கூடாது, யாருக்கிட்டையும் சாப்பாடு தண்ணி வாங்கக்கூடாது, கடையில் எதுவும் ஜாமான் வாங்கக்கூடாது. ஆமாம், இவன் ஒரு தனி தீவில் இருந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்கக்கா.
அப்ப எங்களுக்கு ஒரு ஏசி கொடு, அதை நீ வந்து மாட்டி கொடு.
அவன் என்ன சொல்கிறது? இந்த ஏசி எடுப்பேன், இதுக்கு மேட்சா ஒரு ஃபேனு.
நல்ல ஒரு ஃபேனை தூக்குவோம். காத்தவராய வாப்பா, அந்த தெருவில் இருக்கிற ரோட்டில் ஏசி மாட்டணும்.
தெருவுல யாராட்டும் ஏசி மாட்டுவாங்களா?
நாங்கள் மாட்டுவோம்.
தனியா வந்து நல்லபடியா பொழைக்கலான்னு பார்த்தா விட மாட்டாளுவோ. ஏக்கா, எங்க மாட்டணும்?
அந்த ஓட்டு போட்ட வீடு இருக்குல்ல, அதுக்கு வெளியே மாட்டணும். நாங்கள் அதுக்கு கீழே தான் உட்காந்து பேசுவோம். எங்களுக்கு நல்லா ஏசி வரணும்.
ஏக்கா, இப்படி திறந்த வெளியில மாட்டினா கூலிங்கே நிக்காதுக்கா.
நாங்கள் ஏசிக்கு நேராக மண்டையை வச்சு தான் உட்காருவோம். நீ மாட்டுப்பா. கரண்ட் வந்து இந்த போஸ்ட்ல இருந்து எடுத்துருந்து வீட்டில இருந்து எடுத்துறாதப்பா. அதுக்கப்புறம் அது வேற சண்டைக்கு வந்துட போறாவ.
எப்படி இந்த வீட்டில் கரண்ட் கனெக்ஷனே கிடையாது. ரொம்ப வருஷமாக பிடிக்கிறதால ஈபி கரண்ட் பிடிக்கிட்டு போயிட்டான்.
அது வேறயா?
மண் மாதிரி நிற்க பொம்பளை எல்லாம் அங்கே வெயிட்டை தூக்கிட்டு வர, நீ நின்றுக்கிட்டு இருக்க. போய் சீக்கிரம் போய் ஏசியை மாத்து. எங்கே போற?
ஏன்னு எடுத்துட்டு வரேன்.
ஏன் நீ போனீன்னு சீக்கிரம் வா.
ஏசியை கொண்டாங்க.
இந்தா சீக்கிரம் மாட்டு.
இதெல்லாம் எனக்கு தேவையா? பேசாம தலைவர்கிட்டே வேலை செஞ்சிருக்கலாம்.
நல்ல ஏசி காற்றுல உட்காந்து நம்ம பேசலாம்க்கா.
இவனை எப்படி நம்ம எந்தெந்த மரத்துக்கடையெல்லாம் உட்காரமோ எல்லா மரத்துக்கடையிலும் ஒரு ஏசியை போட சொல்லு.
ஐயோ பாவம், அம்புட்டு ஏசி மாட்டிட்டு அவன் பிச்சை எடுக்க போவான்.
ஏக்கா, அதை கொண்டாங்க.
அந்த வாரம் வாரம்.
இந்தாப்பா கவனம், ஏசி பத்திரம்.
ஏன்ட்ட வாங்கிட்டு என்னையவே சொல்லுதீங்களோ?
எப்ப அந்த ஃபேன் அங்கே இருக்கட்டும், அந்த ஏசி கொஞ்சம் இந்த பக்கம் கொண்டு வாயேன்.
மாட்டினப்புறம் சொல்லுதிய, எப்படி ஓயாம மாட்ட முடியும் கலட்டி கலட்டி?
சரியான டென்ஷன் பரட்டியா இருப்பான் போலயே. சரி, நாங்கள் ஓரமாகவே உட்காந்துக்கிட்டோம் போ.
காலையில யார் மோரையில முழிச்சோனோ தெரில.
கூலிங் ஆகுதா?
தெருவுக்கு எப்படிக்கா கூலிங் ஆகும்? நீங்க அங்க போய் உட்காருங்கோ.
சரி சரி, ஏனி எடுத்துட்டு நீ கிளம்பு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஏக்கா, ஏசிக்கு தான் காசு கொடுக்கல, மாட்டினது கட்டு ஏதாவது காசு.
காசு காசு நனையாத, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். ஆமாம், நாளைக்கு உயிரோட இருப்போமாங்கிறதே பெரிய விஷயம். ஓடு.
இவ்வளவு ரெண்டு பேரும் இந்த ஊருக்கு பிடிச்ச கேடு.
வா வா, ஏசி காற்று வாங்குவோம்.
ஒரு பாயை போட்டுங்க கொஞ்ச நேரம் படுக்கணும்க்கா.
ஓகே, செஞ்சிருவோம். வா வா, கொஞ்ச நேரம் ஏசி காற்றுல படுத்து உறங்குவோம். இதே மாதிரி யாருக்கு கிடைக்கும் இந்த உலகத்துல? இது நம்ம தான் செஞ்சிருப்போம் முதல்ல.
ஆமாக்கா, உங்கள் மூளையோ மூளை. காற்று வந்த மாதிரியே தெரியல, ஏமாத்திட்டானோ.
இல்லை இல்லை, வரும் வரும், இனிமே தான் வரும். எம்மா இவளுக்கு யாரும்மா இவ்வளவோ வில்லேஜ் விஞ்ஞானி தெருவில் ஏற்றி மாட்டி படுத்திருக்காளவோ. அட பைத்தியக்காரச்சிருக்கியோ. இவளுகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடவுள் ஏதோ கொஞ்சம் மட்டும் அறிவு கொடுத்துருக்காரப்பா. நேற்று தான் என் நேரம் இந்த நாலு சொறி பிடிச்ச துணியை களவாண்டு மாட்டி தொலைச்சிட்டேன். இவ்வளவு மாதிரி ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கும்போது நான் எவ்வளவோ பரவாயில்ல.
ஏக்கா, ஏசிக்குள்ளே இருந்து தண்ணிலாம் வருமோக்கா மேலே?
ஆ இருக்கும் இருக்கும்.
ஏசி நிறமும் ஒரு மாதிரி நல்லா வெள்ளையாக மாறி தண்ணியாக விழுது பத்திலா.
தெருவில் மாட்டிருக்கோம் மத்தியா, நல்ல கூலிங்காக வரும்.
ஏக்கா, ஏசியில் தீ பிடிச்சி எரியுதுக்கா.
அட கடவுளே, இனி வெடிச்சு செத்துருவோம், வா ஓடிடுவோம்.
ஆசையாக மாட்டி படுத்தோம், இப்படி ஆயிட்டக்கா.
வா ஓடிடுவோம்.